ஒரு வட்டப்பாதையில் சீரான கோண வேகத்துடன் இயங்கும் ஒரு பொருள் ஏ உருவில் காட்டப்பட்டுள்ளது. சரி, பார்க்கும்போது விளங்குது. பொருளின் அமைவிடம் எக்ஸ் அச்சு மீது உள்ள எரிய புள்ளி பியின் இடப்பெயர்ச்சி எக்ஸினதும் வேகம் வியினதும் நேரத்துடனான மாறலை மிகச்சிறந்த விதத்தில் வகை குறிப்பது. அப்போ எங்களுக்கு ஒரு வரைவு கேள்வி ஒன்று வந்திருக்காங்க. அதுக்கு முதல் வரைவை பற்றின சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த பி புள்ளியில் இயக்கத்தை பற்றி, அதாவது எக்ஸ் அச்சு உங்களுக்கு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. கிராஃப் வடிவா பாருங்க, உங்களுக்கு கிராஃபில் வடிவா விளங்கும். இந்த புள்ளியில இருந்து இந்த புள்ளியில இருந்து கிராஃப் கீறியிருக்காங்க. அதுவும் இடப்பெயர்ச்சி நேர வரைவு கீறியிருக்காங்க. அப்போ இடப்பெயர்ச்சி நேர வரைவுக்கும் வேக நேர வரைவுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு பார்க்கணும். இப்படி தான் கிராஃப் போகும். இந்த கிராஃப் போகிறதுக்கான ஒரு த்ரீ டி அனிமேஷன் நான் பிறகு தர்றேன். இப்போ ஒருக்கா பாருங்கள். இப்போ இந்த கிராஃப் பற்றி ஒரு விளக்கம் மட்டும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது இது இடப்பெயர்ச்சிக்கும் நேரத்துக்குமான வரைவாக இருக்குது, இது வேகத்துக்கும் நேரத்துக்குமான வரைவு, இது ஆர்முடலுக்கும் நேரத்துக்குமான ஒரு வரைவாக இருக்குது. இந்த கிராஃபில் இருக்க சில ஒற்றுமைகளையும் வேற்றுமைகளையும் பார்த்துக்கோங்க. இப்போ இடப்பெயர்ச்சி நேர வரைவுன்றது பூஜ்ஜியத்திலேருந்து தொடங்கி ஒரு குறிப்பிட்ட தூரம் வரையும் போய் கீழே இறங்கி போகுது, ஒரு வேவ்ஸ்லேருந்துல போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி இந்த இடப்பெயர்ச்சி நேர வரைவில் இந்த வேக நேர வரைவோட சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி வருது. இதை நாங்கள் எப்படி ஞாபகம் வச்சிருக்கலாம்டா, சிம்பிளாக ஞாபகம் வச்சிருக்கோம்டா. இந்த இடப்பெயர்ச்சி நேர வரைவில் இந்த அரைவாசி தூரத்தோட நாங்கள் கீறினோம்டா அதில் வேக நேர வரைவு பிறக்குது. வழியாக பார்த்தீங்கன்னா விளங்கும். இந்த இடப்பெயர்ச்சி நேர வரைவோட அரைவாசி தூரத்தை நாங்கள் கீறினோம்டா இந்த வேக நேர வரைவு எங்களுக்கு கிடைக்கும். இந்த அரைவாசி, சரியா? அரைவாசி நீங்கள் பாருங்க, இந்த வேக நேர வரைவு. இந்த இடப்பெயர்ச்சி நேர வரைவோட ஆர்முடுகள் நேர வரைவை சமப்படுத்தணும்டா, அதாவது தொடர்பை பார்க்கணும்டா. இதில் புறமாறு இதை அப்படியே பின் கீழ் பக்கம் கீறினோம்டா அது ஆர்முடுகள் நேர வரைவாக இருக்குது. இந்த இவ்வளோ தியரி தெரிஞ்சிருந்தால் போதும். அதாவது இடப்பெயர்ச்சி நேர வரைவு இப்படி இருக்குது, இந்த இடப்பெயர்ச்சி நேர வரைவில் வேக நேர வரைவு எப்படி கீறுறண்டு, அதாவது தொடர்பை சொன்னேன், அதாவது இப்படி கீறுறண்டு பாருங்கள். ஒரு ஒற்றுமையை பார்த்துக்கொள்ளுங்க. இந்த ஒற்றுமையை வச்சு தான் இப்போ கேள்வி செய்ய போகிறோம். இந்த பி புள்ளியில் இந்த இதாக இருக்குது இடப்பெயர்ச்சி, இந்த வரைவு காட்டியிருக்கேன். பட் இந்த இடப்பெயர்ச்சி இந்த தொடர்புகள், அதாவது இடப்பெயர்ச்சி நேர வரைவுன்னு ஒன்று காட்டினாங்கட்டா அதில் வேக நேர வரைவு எப்படி தொடர்புது? ஒன்றும் இல்லை, ஒரு அரைப்பங்கு கொஞ்சம் தள்ளி வச்சிங்கன்னா அது வேக நேர வரைவு. அதே இடப்பெயர்ச்சி நேர வரைவை தலைகீழாக போட்டிங்கன்னா அது ஆறுமுடுகள் நேர வரைவாக இருக்கும். இப்போ இந்த கேள்விக்கான பாருங்கள், இங்கே ஒரு த்ரீ டி அனிமேஷன் ஒன்று போய் கொண்டிருக்கு. இந்த த்ரீ டி அனிமேஷன் பாருங்கள், இது வையச்சு, அதாவது இந்த திசையில் அசைகிற சிவப்பு கலர் கோடு இது வையச்சா இருக்குது இந்த இடத்துல, இது வையச்சு. அதே மாதிரி இந்த கோடு எக்ஸ்ஹெச்சாக இருக்குது. அப்போ இந்த எக்ஸ்ஹெச் வைஹெச், இந்த இருக்குது வைஹெச், இந்த இருக்குது எக்ஸ்ஹெச். இந்த வைஹெச்சில் இந்த புள்ளியை வடிவாக பார்த்தீங்கன்னா இந்த வைஹெச்சில் இது பூஜ்ஜியத்துலேருந்து தொடங்கும். சரி, அதுக்கிட்ட வரும்போது இது பூஜ்ஜியத்துலேருந்து தொடங்குது. ஆனால் இந்த எக்ஸ்ஹெச்சில் இந்த இடத்துக்கிட்ட வரும்போது மட்டும் இந்த பாருங்க உயர் புள்ளியிலேருந்து தொடங்குது.
அப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. எக்ஸ் அச்சுன்றதுல தொடங்கும் போது உயர் புள்ளியிலேருந்து தொடங்குது. அதே மாதிரி ஒய் அச்சுலேருந்து தொடங்கும் போது அதாவது பூஜ்ஜியத்திலேருந்து தொடங்குது, தாழ் புள்ளியிலேருந்து தொடங்குது. திருவிழா இதுக்கு மாதிரி வேறு கேள்விகளும் வரலாம். அப்போ இதை வரையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த வரைவையும் ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ கேள்விக்கு வருவோம். சரி, இப்போ இந்த கேள்வியில் பார்த்தோம்னா இடப்பெயர்ச்சி நேர வரைவையும் வேக நேர வரைவையும் ஒப்பிட்டிருக்காங்க. அதனால் இந்த ரெண்டு வரைவும் வரவே வராது. அதனால் இதை நாங்கள் வெட்டிடலாம். சரி என்று பார்த்தா இந்த வரைவை பார்த்தோம்னா இந்த வரைவு ஒண்டா இருக்குது, ரெண்டுமே ஒண்டா இருக்க சான்ஸ் இல்லை. அதனால் இதையும் வெட்டலாம். அதே மாதிரி இதன்றது இது உண்மையாகவே ஆறு மூடுகள் நேர வரைவு தான் இதில் உங்களுக்கு காட்டியிருக்காங்க. அதனால் இதையும் வெட்டலாம். ஏன்னா இது ஆறு மூடுகள் நேரம். நான் சொன்னேன் புறம் மாறி இருந்தால் இது ஆறு மூடுகள் நேரத்தில் வரைவாக வந்திருக்கும். கேள்வி மாறி இருந்தால் ஒரு வேளை இதுவும் சரியாக வந்திருக்கும். அதனால் இது பிழை. இப்போ இதில் பாருங்க, நான் என்ன சொன்னேன், இடப்பெயர்ச்சி நேர வரைக்கும் வேக நேர வரைவுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னா என்ன, ஒரு அரைப்பக்கம் நீங்கள் தள்ளிக்கிறீங்கன்னா அது வேக நேர வரைவாக இருக்குது. இதில் அரைப்பக்கத்தை நீங்கள் தள்ளிக்கிறீங்கன்னா இந்த வேக நேர வரைவு. அப்போ இதுக்கான விட இதாகத்தான் இருக்கும். சாதாரண ஒரு கிராஃப் கேள்வி தான் உங்களுக்கு தந்திருக்காங்க.